இப்போ தான் வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க எல்லாமே.
வெயிட் பண்ணுறா, அவங்கள டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுடா.
வீடியோ யூடியூபர்.
யூடியூபரா? சேனலு சப்ஸ்கிரைப் பண்ணுறோம் நாங்கள். சேனல் சேனல் நல்லா போனோம் மேடம்.
எங்கேருந்து வந்திருக்கீங்க?
ரெண்டு வாட்டி போடுங்க எங்களை.
எங்கேருந்து வந்திருக்கீங்க? சென்னையிலேருந்து வந்திருக்கீங்க. ரோஸ் கார்டன்லாம் பார்த்தீங்களா?
எல்லாத்தையும் பார்த்துட்டோம் மேடம்.
நாளைக்கு சிஎம் வந்து இனாகுரேட் பண்ணுறாரு.
ஆமாம் மேடம், நாளைக்கு வராரு.
இன்றைக்கே வந்துட்டார் அவர், நாளைக்கு வந்து பண்ணுறாரு.
வந்துட்டாரு. சரிங்க மேடம்.
இப்போ தான் வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க எல்லாமே.
ஆ, அது தம்பிக்கிட்ட இருக்குது.
இந்த வாட்டி சோழர்கள் அரண்மனை கட்டுறாங்க. இப்போ தான் ஃப்ளவர் அரேஞ்ச்மெண்ட்ஸ் நடந்துகிட்ருக்கு. கம்ப்ளீட் ஆகிறதுக்கு லேட் ஆகும். நான் நாளைக்கு வந்து உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ணுறேன். ஆனால் கஷ்டப்பட்டு எல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. சோழர்கள் ராஜாக்களோட தலை காணும் அரண்மனை இது. எல்லாம் அன்னப்பட்சி ரதம் ரெடி பண்ணியிருக்கிறாங்க. எல்லாம் பூக்களோட பண்ணியிருக்காங்க.
போன வாட்டி வந்தவங்க தானே?
ஆமாங்க மேடம், ஆமாங்க.
ஞாபகம் இருக்கா தெரியல என்ன? உங்களை பற்றி சொல்லுங்கள்.
நம்ம சேலத்துலேருந்து வந்திருக்கோம் மேடம் ஒரு டீமு. நூறு நூறு பேர் வந்து ஆ வருஷம் வருஷம் நம்ம தான் ஊட்டி ஊட்டி, ஏற்காடு, கொடைக்கானல் ஃப்ளவர் ஷோலாம் நம்ம தான் பண்ணுறோம் மேடம்.
ஒவ்வொரு வருஷமும் நீங்கள் தான் வரீங்கல்ல? உங்கள் ஆ
நம்ம ஒரு நூறு பேர் டீம் வந்திருக்கோம். ஒரு ஃபோர் டேஸாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறோம் மேடம்.
ஓகே,
இப்போ நாளை ஓப்பனிங் சிஎம் வந்து ஓப்பன் பண்ணுறதுனால எங்களோட ஒரு ஒர்க் போயிட்டு இருக்கு மேடம்.
வந்திருக்காரு. ஆ ஆ
இங்கே பார்த்தீங்கன்னா அரண்மனை பண்ணுற மகாராஜா அரண்மனை, சுவான் பாகுபலி வாத்து, அப்புறம் எலிஃபண்ட்டு கா யானை, அப்புறம் தூரி குழந்தைங்களுக்கு சில்ட்ரன்ஸ் விளையாடுற தூரிகள், அப்புறம் டேம், மேட்டூர் அருவி மாரி டேமு, ஆ அருவி ஃபால்ஸ் மாரி சின்ன சின்ன ஐட்டம்லாம் பண்ணிட்டு இருக்கோம் மேடம்.
ம் ஆ ம் ம் இதுவா? ம் ம் ஆ சாயங்காலத்துக்குள்ளே முடிச்சிடுவீங்களா?
ஆ இன்றைக்கி நைட்டு முடிச்சு நாளைக்கு காலையில் மார்னிங் ஓப்பனிங் மேடம்.
ஓப்பனிங்க.
ம்
அதான் எப்போவுமே எல்லாருமே யூடியூப்பில் வந்து ஃபினிஷ் ஆனதை போடுறாங்க.
ம் ம்
ஆனால் இதில் வந்து எவ்வளோ கஷ்டப்படுறாங்க இந்த பூ அலங்காரம்ன்றது நிறைய பேர் தெரியல.
ம் கண்டிப்பாக மேடம். கண்டிப்பாக நான் நைட்டில் மழை வந்துருச்சு மேடம். அதெல்லாம் ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது சிறுத்தை வேறு ஒன்று வந்துருச்சு.
அதனால தான் நான் என்ன பண்ணுவேன், முன்னாலே வந்து இந்த இந்த தொழிலாளர்கள்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணுறாங்கன்றதை நான் வீடியோ எடுத்து போடுவேன்.
ம் ம் நைட்டு ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது சிறுத்தை வந்துருச்சு.
ஓ ஐயோ, இங்கே உள்ள கார்டன் உள்ளே வந்துருச்சா?
அப்புறம் பாதியில் நிறுத்திட்டு ஒர்க்கை நிறுத்திட்டு போயிட்டோம். ஆ கார்டனுக்குள்ளேயே வந்துருச்சு.
ஆ
அப்புறம் நான் நைட் நிறுத்திட்டு மார்னிங் தான் ஒர்க் பண்ண ஆரம்பித்தோம்.
அப்படியா? நீங்கள் உள்ளே தங்குறீங்களா?
ம் ஆ உள்ளே இங்கே தான் தங்குறோம். Thank you.
Thank you. இன்றைக்கி கொஞ்சம் கூட்டம் இருக்குது. பட் நாளைக்கு வந்து சிஎம் வர்றதுனால பயங்கரமான கூட்டம் இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம இவ்வளோ இந்த இவ்வளோ அளவுக்கு நம்ம கவர் பண்ண முடியுமான்னு தெரியல. டேலியாஸ் எல்லாம் இருக்குது. மரத்தை சுற்றி போட்டிருக்காங்க.
நீ கூட பார்க்க வந்திருக்கியா? ஆ, கார்டன் பார்க்க வந்திருக்கியா? ம், தனியாக வந்திருக்கிற?
பார்த்தேன், ஆனா எனக்கு புரியல. ஏதோ பிக்னிக் கிரவுண்ட் இருந்தது.